ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் 25. துஷ்டே ச தத்ர கிம் அலப்யம் அனந்த ஆத்யே கிம் தைர்குணவ்யதிகராத் இஹ யே ஸ்வசித்தா தர்மாதய கிம் அகுணேன ச காங்க்ஷிதேன சாரம் ஜூஷாம் சரணையோர் உபகாயதாம் ந. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் பர்போர்ட் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. அகுணேன ச காங்க்ஷிதேன, பகவானுடைய தாமரை பாதங்களுக்கு உன்னத அன்பு தொண்டு புரிவதில் ஈடுபட்டுள்ள ஒருவனுக்கு தர்மம், அர்த்தம், காமம் அல்லது மோட்சம் ஆகியவை தொடர்பான எதுவுமே இல்லை என்று பிரகலாதர் கூறியுள்ளார். ஆகவே உன்னத இலக்கியமாகிய ஸ்ரீமத் பாகவதத்தின் துவக்கத்தில் தர்மக புரோஜித கைதவோத்ர என்று கூறப்பட்டுள்ளது. அதாவது தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் ஆகியவை பொய்யானவையும் அவசியமில்லாதவையும் ஆகும். அதாவது வேற்றுமை பாராட்டும் பௌதீக செயல்களுக்கு முற்றிலும் மேலானவர்களும் என்னுடையது உன்னுடையது என்ற பாகுபாடு இல்லாதவர்களும் எப்போதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் மட்டுமே ஈடுபட்டு இருப்பவர்களுமான பக்தர்கள் உண்மையில் பாகவத தர்மத்தை ஏற்க தகுதியுடையவர்கள் ஆவார்கள். தர்மான் பகவதான் இக. அவர்கள் யாரிடமும் பொறாமை கொள்வதில்லை. நிர்மத்சர என்பதால் மற்றவர்களை அவர்களுடைய எதிரிகளை கூட பக்தர்களாக மாற்றிவிட அவர்கள் விரும்புகிறார்கள். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் காங்ஷதே மோக்ஷகம் அபி சுகம் நா காங்ஷதோ யதா என்று கருத்துரைக்கிறார். அதாவது பக்தர்கள் முக்தியிலிருந்து கிடைக்கும் இன்பம் உட்பட எந்த பௌதீக இன்பத்தையும் அடைய விரும்புவது இல்லை. இது அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருதம் என்று அழைக்கப்படுகிறது. கர்மிகள் பௌதீக சுகத்தை விரும்புகின்றனர், ஞானிகள் மோட்சத்தை விரும்புகின்றனர். ஆனால் தூய பக்தனோ எதையுமே விரும்புவதில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களுக்கு உன்னத அன்பு தொண்டை செய்வதிலும் பிரச்சாரத்தின் மூலமாக எல்லா இடங்களிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை துதித்து போற்றுவதிலுமே பக்தன் திருப்தியடைகிறான். இவ்வாறு பிரச்சாரம் செய்வதே அவனது உயிரும் ஆத்மாவும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் 25 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.